சிங்கள பேரினவாத ஒடுக்குமுறை என்பது அல்லது சிங்கள பௌத்த பேரினவாதம் என்று கூறுவோம். அங்கேயே அந்த பௌத்தம் வந்து விடுகின்றது.
உழைக்கும் மக்களை பிரிக்க இந்தியாவில் மதம், இலங்கையில் இனம் என்று கொள்ளலாமா?
போதனைகள் வேறு. இன்று இலங்கையிலும் மியன்மார் நாட்டிலும் கடைபிடிக்கப்படுகின்ற அந்த பேரினவாத பௌத்தம் என்கிறது வேறுபட்டது.
ட்ரம்ப் அவர்கள் முடிசூடிக்கொண்ட போது கூட ஏழு பில்லியனர்கள் கூடித்தானே அந்த முடியை அவரது தலையில் வைத்தார்கள்.
இன்றைக்கு செல்வந்தர்களின் கையில் தான் ஊடகங்கள் முழுக்க இருக்கின்றன.
நன்றாக பொய் சொல்லக்கூடியவர்களை கட்டுரை ஆசிரியர்களாக தேர்ந்தெடுக்கின்றனர்.
ஒடுக்கப்பட்டவர்களை ஒடுக்குபவர்களுக்கு எதிராக திரண்டெழாமல் செய்வதற்குரிய ஒரு கருவியாகவும் மதம், இந்தியாவை பொறுத்தவரையில் மத சிக்கலும் இலங்கையை பொறுத்தவரையில் இனச்சிக்கலும் பயன்படுத்தப்படுகின்றது.
குறிப்பாக ஜனநாயக விழுமியங்கள் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டுமானால் இடதுசாரி இயக்கங்கள், மக்களுக்காக உழைப்பவர்கள் முன்னணியில் இருக்க வேண்டும். KAELEER நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் நடந்து கொண்டிருக்கும் மைய பிரச்சனையாக இப்போது கலாச்சார இனப்படுகொலை என்று இனமத பேதமற்ற இலங்கை அறிஞர்களால் வர்ணிக்கப்படும் குருந்தூர் மலை விவகாரம், தையிட்டி விவகாரம், இன்ன பிற ஆக்கிரமிப்புகள் மத சின்னங்கள் ஊடாகவும் கோயில்கள் ஊடாகவும் ஆக்கிரமிப்பு செய்தல் என்ற விவகாரம் பேசப்பட்டு வருகின்றது. இது சம்பந்தமாக ஆராய இலங்கை இனப்பிரச்சினையில் மதங்களின் வகிபாகம் பற்றி பேசவும் எங்களோடு பி இ குகநாதன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் குகநாதன்.
வணக்கம்.
என்ன நினைக்கின்றீர்கள், இந்த மதங்கள் ஆற்றும் பங்கு பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு என்ன பங்களிப்பை வழங்குகின்றது?
இப்போ இலங்கையில் நான் இருக்கிறது உண்மையில் ஒரு இனப்பிரச்சனை என்றாலும் இந்த இனப்பிரச்சனையில் மதம் ஒரு முக்கிய பங்கினை வகிக்கின்றது. எப்படி என்று பார்க்க போனோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் உண்மையில் இது ஒரு இன பிர இனச்சிக்கல் தான். இலங்கையில் இருக்கின்ற முரண்பாடு இனச்சிக்கல் தான், மதங்களுக்கிடையான முரண்பாடு அல்ல. ஆனால் இந்த இனச்சிக்கலுக்கு மதங்களும் ஒரு வகையில் காரணமாக இருக்கின்றது. எவ்வாறு என்று பார்த்தால், இப்பொழுது நாங்கள் பொதுவாக அழைக்கும் போது, இந்த ஒடுக்குமுறையை அழைக்கும் போதே சிங்கள பேரினவாத ஒடுக்குமுறை என்பது அல்லது சிங்கள பௌத்த பேரினவாதம் என்று கூறுவோம். அங்கேயே அந்த பௌத்தம் வந்து விடுகின்றது. உண்மையில் புத்தரால் போதிக்கப்பட்ட அந்த போதனைகள் வேறு. இன்று இலங்கையிலும் மியன்மார் நாட்டிலும் கடைபிடிக்கப்படுகின்ற அந்த பேரினவாத பௌத்தம் என்கிறது வேறுபட்டது. அதாவது இந்தியாவில் இப்பொழுது இந்துத்துவா என்ற எவ்வாறு ஒரு பேரினவாதமாக மதத்தை அடிப்படையாக கொண்டு காணப்படுகின்றதோ அவ்வாறான ஒரு ஒடுக்குமுறையினை இனத்தையும் உள்ளடக்கியவாறு இலங்கையில் பௌத்த சிங்கள பேரினவாதம் அதனை முன்னெடுத்து வருகின்றது. உண்மையில் அங்கு நடப்பது இனச்சிக்கல் தான். ஏனென்றால் நீங்கள் பார்க்கலாம், பொதுவாக தமிழர்களுக்கும் பொது சிங்களவர்களுக்கும் பொதுவாக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் இனச்சிக்கல் அவர்கள் தாக்கும்போது தமிழ் சி கிறிஸ்தவர்களையும் சேர்த்து தான் தாக்குவார்கள். ஆனால் சிங்கள கிறிஸ்தவர்களை தாக்க மாட்டார்கள். ஆகவே அங்கு இங்கு இருப்பது நடைமுறையில் பார்த்தாலே எங்களுக்கு தெரியும். அதே போன்று இந்த முதல் சிக்கல் தொடங்கிய முரண்பாட்டுக்கான ஒரு முதன்மையான காரணமாக கூறப்படுவது சிங்களம் மட்டும் சட்டம், அது கூட ஒரு மொழி சார்ந்து வருகின்றது. ஆகவே இந்த இனச்சிக்கலுக்கு மதமும் ஒரு வகிபாகத்தினை வகிக்கின்றது.
மியான்மர் பற்றி குறிப்பிட்டீர்கள். மியான்மரில் இராணுவ சர்வாதிகாரத்திற்கு பௌத்த மதம் துணை போகின்றது. இலங்கையில் சிங்கள பௌத்த பேரினவாதமாக இருக்கின்றது என்று குறிப்பிட்டீர்கள். இந்தியா பற்றி குறிப்பிடும்போது இப்போது அரங்கேறியுள்ள மோடி சர்க்காரின் மத வெறி ஆற்றும் பங்களிப்பு பற்றியும் தொட்டு சென்றீர்கள். சுருக்கமாக சொன்னால் உழைக்கும் மக்களை பிரிக்க இந்தியாவில் மதம், இலங்கையில் இனம் என்று கொள்ளலாமா?
ஆம், அவ்வாறு கூறலாம். ஆனால் இலங்கையிலும் அந்த மதத்தின் ஒரு செல்வாக்கும் காணப்படுகின்றது இனச்சிக்கலுக்கு. இந்தியாவில் அது முற்று முழுதாக மதம் சார்ந்தே அவர்கள் அதனை முன்னெடுத்து வருகின்றார்கள். உழைக்கும் மக்கள் மீதான ஒரு ஒடுக்குமுறையாகவும் இதனை கொள்ளலாம். அதே போன்று அவர்களிடம் ஒரு அந்த பேரினவாத நோக்கம் இருக்கின்றது. அந்த பேரினவாத இலங்கையினை முற்று முழுதாக பௌத்த சிங்களவர்களுக்குரிய நாடாக்குவது இலங்கையில் அவர்களுடைய நோக்கம். அதே போன்று இந்தியாவில் அவர்கள் அதனை இந்துத்துவா ஒரு நாடாக்குவது. ஆகவே தனியே இங்கே தொழிலாளர் மீதான ஒடுக்குமுறை மட்டுமே காரணமில்லை, அதுவும் ஒரு காரணம். அதே நேரத்தில் இவர்களுக்கு வெவ்வேறு நோக்கம் இருக்கின்றது. அதாவது பன்மைத்துவத்தை மறுத்து ஒரே பண்பாடு, ஒரே மொழி, ஒரே மதம் என்பதனை நிறுவுவதுதான் இந்தியாவை பொறுத்தவரையிலும் சரி இலங்கையை பொறுத்தவரையிலும் அவருடைய முதன்மையான நோக்கமாக காணப்படுகின்றது.
இவை பாசிச நோக்கங்கள் என்றுதான் அரசியல் ரீதியாக வரையறுக்க முடியும்.
ஆம், ஒரு பாசிச கண்ணோட்டத்தில் தான் அவர்கள் செயற்படுகிறார்கள். பாசிசம் இவ்வாறு தான் செயற்படும். அந்த வகையில் தான் அவர்களுடைய இரண்டு நாடுகள் கூட அவர்களுடைய செயற்பாடு அவ்வாறு தான் காணப்படுகின்றது.
உலக வங்கி சுரண்டலை மறைக்கவும் தொடர்ந்து வட்டி கட்டி வட்டி கட்டி சீரழியும் ஒரு நாட்டில் மக்கள் ஒருங்கிணைந்து இனமத பேதமற்று ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தை தோற்றுவித்து விடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இவை கட்டப்படுகின்றது என்பதை ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
ஆம், குறிப்பிடத்தக்க அளவுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் ஒடுக்குவதற்கு, அவர்கள் உண்மையான எதிரியை அடையாளம் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கும் இந்த ஒடுக்குமுறைகள் பயன்படுத்தப்படுகின்றன, இந்தியாவிலும் சரி இலங்கையிலும் சரி. ஆனால் தனியே இந்த இப்பொழுது நாங்கள் ஒரு வர்க்க விடுதலை என்று பார்ப்போம் அல்லவா, அவ்வாறு தனியே முற்றுமுழுதாக இதனை அவ்வாறு ஒரு வர்க்க கண்ணோட்டத்தில் மட்டும் பார்ப்பதும் சரியாக இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. என்றால் நான் ஏற்கனவே கூறியது போன்று அந்த பன்மைத்துவத்தை மறுக்கின்ற ஒரு நோக்கம் இங்கு இருக்கின்றது. அதாவது ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே பண்பாடு என்கின்ற ஒரு நோக்கம் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் அதனையும் அடைவது, அதனூடாக நீங்கள் குறிப்பிட்டது போல இலங்கையை பொறுத்தவரையினால் சிங்களவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் அல்லது தொழிலாளர்கள் அவர்களுடைய அவர்கள் மேலெழுந்து வருவதனை தடுப்பதற்கும் இதனை ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்தியாவிலும் அது இருக்கின்றது. நீங்கள் இந்தியாவில் இதனை சிறப்பாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் பொறுப்பேற்ற பின்னர் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அல்லது ஏழை மக்களுக்கும் பணக்காரர்களுக்குமான இடைவெளி முன்னரப்போதையும் விட அதிகரித்து செல்கின்றது. ஆகவே இந்த இடைவெளியை ஒடுக்கப்பட்ட மக்கள் அல்லது ஏழை மக்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கும் இந்த மத இந்தியாவை பொறுத்தவரையில் முற்று முழுதாக மதம் சார்ந்த அந்த வெறியூட்டல் என்பது அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. இது தனிய பணம் சார்ந்து மட்டுமல்ல, நீங்கள் எந்த வகையில் பார்த்தாலும் பெண்கள் மீதான ஒடுக்குமுறையாக இருக்கலாம், எந்த வகையில் பார்த்தாலும் ஒடுக்கப்பட்டவர்களை ஒடுக்குபவர்களுக்கு எதிராக திரண்டெழாமல் செய்வதற்குரிய ஒரு கருவியாகவும் மதம், இந்தியாவை பொறுத்தவரையில் மத சிக்கலும் இலங்கையை பொறுத்தவரையில் இனச்சிக்கலும் பயன்படுத்தப்படுகின்றது.
இது ஒரு உலகளாவிய பண்பாகத்தானே இருக்கின்றது. ட்ரம்ப் அவர்கள் முடிசூடிக்கொண்ட போது கூட ஏழு பில்லியனர்கள் கூடித்தானே அந்த முடியை அவரது தலையில் வைத்தார்கள்.
ஆம், இது ஒரு வகையில் பார்த்தால் உலகளாவிய சிக்கல் தான். ஆனால் இப்போ இந்த மேற்குலக நாடுகள் இவ்வாறான ஒரு ஒடுக்குமுறையினை மேற்கொள்வது சற்று சிக்கலாக இருக்கும். ஏனென்றால் இங்குள்ள மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக நாம் வாழுகின்ற இங்கிலாந்து நாட்டினை எடுத்துக்கொண்டால் இங்கு குடியேறிய இங்கு இருக்கின்ற சிறுபான்மையினர், எடுத்துக்காட்டாக வேறு இடங்களில் அல்லது இங்கு கூட இப்போ இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், தீவிரவாதிகள் ஏதாவது ஒரு குண்டுவெடிப்பை மேற்கொள்ளும் போது இங்கிருக்கின்ற அப்பாவி இஸ்லாமியர்களுக்கு எதிராக இங்குள்ள மக்கள் திரண்டெழுந்தால் அதனை இங்குள்ள வெள்ளை இன மக்களே எதிர்ப்பார்கள், பெருமளவுக்கு எதிர்ப்பார்கள். சில இனவெறியர்கள் அதற்கு துணை போனாலும் மிக பெருமளவுக்கு எதிர்ப்பார்கள். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு விழிப்புணர்வு இங்கு காணப்படுகின்றது. அவ்வாறான ஒரு விழிப்புணர்வு மூன்றாம் உலக நாடுகளில் இல்லை. அதனை இந்த அரசியல்வாதிகள் மிகவும் திறம்பட பயன்படுத்தி கொள்கின்றார்.
குறிப்பாக ஜனநாயக விழுமியங்கள் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டுமானால் இடதுசாரி இயக்கங்கள், மக்களுக்காக உழைப்பவர்கள் முன்னணியில் இருக்க வேண்டும். அதன் பின்னடைவுதான் இந்தியாவிலும் இலங்கையிலும், இடதுசாரி இயக்கங்களின் பின்னடைவுதான் இந்தியாவிலும் இலங்கையிலும் இது போன்ற சூழ்நிலை ஏற்பட காரணம் என்று நினைக்கின்றீர்களா?
ஒரு வகையில் அதுதான். நீங்கள் அண்மையில் கூட பார்த்திருக்கலாம், இத்தாலி தலைமையர் அவர் கூறியிருப்பார், அமெரிக்காவில் ட்ரம்ப், இந்தியாவில் மோடி, இங்கு இத்தாலியில் தான் அவ்வாறு ஒரு வலதுசாரிகளின் வெற்றி இப்பொழுது இடதுசாரிகளுக்கு கவலை ஒரு த தாழ்வு சிக்கலை ஏற்படுத்துகின்றது, அவர்களுக்கு ஒரு வயிற்றெரிச்சலை ஏற்படுத்துகின்றது. ஆனால் இவ்வாறு தான் இனி நடக்கும் என்றவாறு அவர் கூறியிருப்பார். உண்மையில் இந்த இடதுசாரி வலதுசாரி பாகுபாட்டையே நாங்கள் பார்க்க போவோமாக இருந்தால் அது பிரான்ஸ் புரட்சியிலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். அப்பொழுது அந்த மக்களின் சார்பாக இருந்தவர்கள் தான் மன்னரின் இடப்பக்கம் போயிருந்தார். அரசனுக்கு சார்பானவர்கள் மதவாதிகள் அரசனின் வலது பக்கம் இருந்தார். அந்த பிரான்ஸ் புரட்சி வென்றது, அதாவது இடது பக்கம் நின்றவர்கள் வென்றமையால் தான் பெண்களின் உரிமையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதற்கு முன்னர் அவ்வாறான இந்த அளவு உரிமைகள் பெண்கள் கூட பெற்றிருக்கவில்லை. பிரான்ஸ் புரட்சி, அதனைத் தொடர்ந்து சோவியத்தில் ஏற்பட்ட புரட்சி, இவற்றினூடாக ஏற்பட்ட மாற்றங்கள் கூட மேற்கு ஐரோப்பிய நாடுகள் கூட பெண்களின் நிலையினை முன்னேற்றி இருக்கின்றது. அவ்வாறான ஒரு முன்னேற்றத்தினூடாக, இன்னும் சொல்லப்போனால் அந்த பிரான்ஸ் புரட்சியில் இடதுசாரிகளின் வெற்றியினூடாகத்தான் பெண்கள் அரசியலுக்கு, அதுவும் தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய ஒரு நிலையே இருக்கின்றது.
அவ்வாறு வந்த ஒரு இத்தாலிய தலைமையர் கூட இவ்வாறு கூறுவது வேடிக்கையானது. ஏனென்றால் உண்மையில் அப்பொழுது இருந்து வலதுசாரிகள் வென்றிருந்தால் இவரே அந்த தலைமை பொறுப்புக்கு வந்திருக்க முடியாது. ஆனால் இவ்வாறு தான் செயற்படுகிறார். ஏனென்றால் இந்த வலதுசாரிகளாக நீங்கள் பெருமளவானவர்களை பார்த்தால் அவர்கள் சில காலங்களுக்கு முன்னர் அல்லது சில தலைமுறைகளுக்கு முன்னர் அவர்களும் ஒரு ஒடுக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். திடீரென ஒரு நிலை மேம்பட்ட நிலையினை அடைந்தவுடன் அவர்களே ஒடுக்குபவர்களாக மாறிக்கொள்கிறார். தமது கடந்த காலத்தை மறந்து விடுகிறார். இன்று கூட உலகளாவில் பெண்கள் இன்னும் முற்றுமுழுதாக ஆண்களுக்கு நிகரான உரிமைகளை பெற்று இருக்கவில்லை. இவ்வாறான நிலையில் ஒரு பெண் தலைமையரை இவ்வாறு தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டு இவ்வாறு கூறுவது உண்மையில் வேடிக்கையாக இருக்கின்றது. ஏனென்றால் இது ஒரு பெண் இடதுசாரிகள் தோற்கும் போது வலதுசாரிகள் முற்றுமுழுதாக வெற்றி பெறும்போது அது பெண்களுக்கு பெண் இனத்துக்கான தோல்வி கூட. அதனை அவர் ஒரு வெற்றி களிப்பாக கொக்கரிப்பது வேடிக்கையாக இருக்கின்றது. இவ்வாறு தான் அந்த வலதுசாரிகளின் வெற்றி இருக்கின்றது. மக்களின் அறியாமையும் இருக்கின்றது. ஒரு வகையில் பார்க்க போனால் உண்மையில் இன்னொரு வகையில் நாம் பார்த்தோமானால் இந்த வலதுசாரிகளுக்கும் இடதுசாரிகளுக்குமான இடைவெளி கூட குறைந்து செல்கின்றது. நீங்கள் இந்த இத்தாலிய அவர் கூறும் பொழுது கூட கூறியிருப்பார், இடதுசாரிகள் என அவர் அடையாளம் காட்டுவது கிளின்டன், டோனி பிளேயர் போன்றவர்களை அடையாளம் காட்டுகிறார். அவர் ஒப்பீட்டு ரீதியில் இவர்களை விட சற்று இடதுசாரி பாதையில் சென்றிருந்தால் கூட ஒரு பொதுவான நீங்கள் ஒரு கோடு கிழித்து பார்த்தால் அவர்கள் கூட ஒரு வலதுசாரிகள் தான். இவரளவு கடும்போக்கு வலதுசாரிகள் அல்ல, ஆனால் அவர்களும் வலதுசாரிகள் தான். இவ்வாறு தான் இந்த பாகுபாட்டில் இவர்கள் கோட்டினை ட்ரம்ப் போன்றவர்களை இயக்குபவர்கள் அல்லது ட்ரம்ப் கூட அவர்கள் அந்த கோட்டினை அவ்வாறு கொண்டு போக இருக்கிறார்கள். அதாவது இப்போ நாங்கள் இப்போ பிரித்தானியாவை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் டோனி பிளேயரா அல்லது
கியஸ்டாமரா.
அல்லது இதற்கு முதல் அந்த ரிஷி சுனாக் ரிஷி சுனாக் போரிஸ் ஜோன்சனா அல்லது டோனி பிளேயரா என்று தான் அவர்கள் தெரிவு வைத்திருக்கார். ஜேமி கோபனா அல்லது பசுமை கட்சி கிரீன் பார்ட்டி என்று சொல்லப்படுகின்ற பசுமை கட்சியா என்றதை இவர்கள் காட்சிக்குள் வருவதனே விரும்புகிறார்கள். இவ்வாறு தான் உலகெங்கும் இருக்கின்றது. இப்போ நீங்கள் கா இந்தியாவுக்கு போனால் கூட அது காங்கிரஸா பாரதிய ஜனதா கட்சியா என்றுதான் இருக்கின்றது. இந்த இட காலங்காலமாக இந்தியாவில் செல்வாக்கு செலுத்தி வந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ இப்பொழுது காட்சியில் இல்லை.
மொத்தத்தில் இடதுசாரிகளின் இந்த வீழ்ச்சிக்கு காரணம் பாராளுமன்ற பாதையை ஏற்று பாராளுமன்றத்தின் ஊடாகவும் புரட்சி சாத்தியம் என்ற குருச்சேவ் திரிவிவாதத்தின் விளைவுதான் இவை என்று எண்ணுகின்றீர்களா?
இல்லை, அவ்வாறு முற்றுமுழுதாக சொல்ல முடியாது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாக கூட அவர்கள் முன்பு, அதாவது நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னர் அல்லது தொண்ணூறுகளுக்கு முன்னர் பெற்றிருந்த செல்வாக்கை இப்பொழுது அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. உலகமயமாக்கல் ஏற்படுத்திய ஒரு மாற்றம் இருக்கின்றது. இன்னொரு பக்கம் என்ன நடக்கின்றது என்றால் உண்மையில் இப்பொழுது இந்த ட்ரம்ப் இவர்கள் போன்றவர்கள் பதவிக்கு வருவதற்கு முன்னர் வரை ஆன காலப்பகுதி வரை அல்லது ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னரான காலப்பகுதி வரை இந்த வலதுசாரிகளுக்கும் இடதுசாரிகளுக்குமான இடைவெளி குறைந்து வந்தமை மக்கள் இடதுசாரிகளிலிருந்து திசை திரும்பியதுக்கு ஒரு காரணம். இப்போ நாங்கள் பிரித்தானியாவை பார்த்து கொண்டால் கூட அவர்கள் டோனி பிளேயரை ஒரு இடதுசாரியாக கருதுவதற்கு தலைப்படுகின்றார்கள்,
நீங்கள் கூறுவது எனக்கு புரிகின்றது. கடும்போக்கு வலதுசாரிகள் ஜனரஞ்சக வலதுசாரிகளை இடதுசாரிகள் என்று முத்திரை குத்துகின்றார்கள்.
முத்திரை குத்துகிறார்கள். ஆம்,
அது தவறானது அல்லது அல்லது போலித்தனமானது. ஆனால் இடதுசாரிகள் பின்னடைய காரணம் திரிபுராவில் அரசமைத்த நீண்டகால சிபிஎம் அரசில் தான் அதிக விவசாயிகள் தற்கொலை நிகழ்ந்தது. இது போன்ற காரணங்களால் இடதுசாரிகள் மீது, பாராளுமன்றம் புகுந்த இடதுசாரிகள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதுவும் ஒரு முக்கியமான காரணம் தானே.
அதுவும் ஒரு காரணம். ஆனால் இங்கு நாங்கள் பார்க்கலாம், அவ்வாறு அவர்கள் நம்பிக்கை இழக்கும் போது இன்னொரு இடதுசாரி கட்சியால் அந்த இடைவெளியை நிரப்ப முடியாமலும் இருக்கின்றது அல்லவா? அப்ப
ஆனால் ஜெரமி கோபின் இங்கு வந்தபோது அவர் ஸ்டாலினிஸ்ட் என்று தானே முத்திரை குத்தப்பட்டார்.
ஆம், அவர்தான் குற்ற. மற்றது இந்த ஊடகங்கள் ஊடகங்கள் ஒரு முதன்மையான பங்கினை வகிக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு செல்வந்தர்களின் கையில் தான் ஊடகங்கள் முழுக்க இருக்கின்றது. அவர்கள் ஒரு மிகப்பெரிய கருத்துருவாக்கத்தை செய்கிறார்கள். நீங்கள் குறிப்பிட்டது போல ஜேமி கோபன் பற்றியோ அல்லது பொதுவாக உலகெங்கும் உள்ள இடதுசாரிகளை ஒரு முத்திரை குத்தி அந்த மக்களிலிருந்து தூரப்படுத்துகின்ற ஒரு வேலையினை இந்த ஊடகங்கள் மிக கவனமாக செய்து வருகின்றன. இந்த ஊடகங்களின் தாக்கமும், அதாவது முன் முன்பு வந்து ஊடகங்களிடம் இருந்த அறம் இப்பொழுது இல்லை. இப்பொழுது ஊடகங்கள் முற்று முழுதாக கார்ப்பரேட் என்று சொல்லப்படுகின்ற பண முதலைகளிடம் சிக்கி இருப்பதும் இது பெருநிறுவனங்கள் சேவை செய்கின்றது.
பெரு நிறுவனங்களுக்கு சேவை செய்கின்றது.
முன்பு கூட அவ்வாறு இருந்திருந்தாலும் அவர்கள் ஓரளவுக்கு பெருநிறுவனங்களை சார்ந்து என்று பெருநிறுவனங்களாலேயே நடாத்தப்படுகின்ற ஒரு நிலையை எட்டி இருக்கின்றது.
நன்றாக பொய் சொல்லக்கூடியவர்களை கட்டுரை ஆசிரியர்களாக தேர்ந்தெடுக்கின்றது.
ஆம், அந்த ஈராக்கில் ஆயுதங்கள், ஆபத்தான ஆயுதங்கள் இருக்கின்ற மேற்கொள்ளப்பட்ட படையெடுப்பை கூட நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அவ்வாறு இந்த ஊடகங்கள் ஊடகங்களும் இதில் ஒரு முதன்மையான பங்கினை வகித்து இருக்கின்றது, இடதுசாரிகளை காட்சியிலிருந்து அகற்றுவது. ஆனால் இந்த இடதுசாரிகளின் வீழ்ச்சி என்பது மக்களின் வீழ்ச்சியாகத்தான் கருதப்பட வேண்டும். அதனை மக்கள் எப்பொழுது உணர்ந்து கொள்வார்கள் என்பது இன்னும் தெரியாமல் தான் இருக்கு.
சரி, நம் இலங்கை தீவுக்கு வருவோம். நீங்கள் குறிப்பிட்டது போல பெண்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தது இலங்கை தீவு. இலங்கை தீவில் தான் முதலாவது உலகின் பெண் பிரதமர் தெரிவு செய்யப்பட்டார், ஆட்சி செய்தார். அப்பேற்பட்ட ஒரு தீவில் ஒரு இனவாதம், பேரினவாதம் தொடர்ந்து கோலா கோலோச்சுவதும், தொடர்ந்து நாட்டின் பிரச்சனைகளுக்கு தீர்வாக சிறுபான்மையினரை அடித்து துரத்துதலும் சித்திரவதை செய்தலும் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இந்நிலைமை நீடிக்கும் என்று நினைக்கின்றீர்கள்?
இல்லை, அது எவ்வளவு காலத்திற்கு இன்னும் நீடிக்கும் என்றதை எதிர்வு கூற முடியாது. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல ஒரு பெண் அங்கு ஆட்சிக்கு வருவதால் மட்டும் எல்லாம் மாறிவிடப் போவதில்லை. அதாவது அவர் ஆண் என்ன செய்து கொண்டிருந்தார், ஆண்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்களோ அதனைத்தான் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா வந்த பின்னரும் சரி, அல்லது பின்னர் சந்திரிகா வந்த பின்னரும் சரி, அதனைத்தான் அவர்களும் தொடர்ந்தார்கள். ஏனென்றால் இவர்களும் அந்த ஆண்களின் வழியில் தான் வருகிறார்களே தவிர அடிமட்டத்தில் இருந்து இவர்கள் உழைத்து வரவில்லை. ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் வந்ததால் பெண்களின் நிலை ஏதாவது முன்னேறியதா இலங்கையில் என்றால் இல்லை. இவர்களுக்கு பதிலாக ஒரு ஆண் வந்திருந்தால் என்ன நடக்குமோ அதைத்தான் இவர்கள் வந்த பின்னர் நடந்திருக்கின்றது. ஆகவே இதனை ஒரு ஒரு வகையில் நாங்கள் ஒரு பெண் பேரளவில் வந்திருக்கிறார் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளலாமே தவிர இவர்கள் வந்ததால் பெண்களுக்காக சிறப்பாக என்ன செய்தார்கள் அல்ல மேற்குலகில் பெண்கள் இன்று பெற்றிருக்கின்ற உரிமையை கூட மூன்றாம் உலக நாடுகள் பெண் தலைவர்களை கொண்டிருந்த நாடுகள் பெற்றிருந்தனவா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு.
அப்படியானால் இவர்கள் சட்டகத்துக்குள் மாட்டிக்கொண்ட ஒளிப்படங்கள் அல்லது பொறிக்குள் மாட்டிக்கொண்ட எலிகள் என்று மட்டும் சொல்கின்றீர்களா?
ஆம், அவ்வாறும் கொள்ளலாம். மற்றது, இவர்கள் வருவதால் அந்த ஆட்சி அமைப்பில் அல்லது இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான ஒடுக்குமுறையில் எந்தவித மாற்றமும் இருக்க போவதில்லை. பொதுவாகவே ஆண்களை விட பெண்களிடம் தாய்மை பண்பு அதிகம். ஆகவே நாம் எடுத்துக்காட்டாக பார்க்கலாம், இந்த கொரோனா காலத்தில் பெண்களை தலைமை பொறுப்பில் கொண்டிருந்த நாடுகள் ஓரளவுக்கு கொரோனாவை ஆண்களை தலைமையாக தலைமையாக கொண்டிருந்த நாடுகளை விட சிறப்பாக கையாண்டிருந்தன.
நீங்கள் நியூசிலாந்தை உதாரணமாக சொல்கின்றீர்கள்.
நியூசிலாந்து யா நியூசிலாந்தை மட்டுமல்ல, பல நாடுகளை கொண்டு இந்த அறிக்கைகள் வெளிவந்திருந்தன. நியூசிலாந்து அதில் ஒரு முதன்மையான எடுத்துக்காட்டு.
ஆனால் நம்பிக்கை நட்சத்திரமாக வந்த சந்திரிகா பின்பு நவாலி நரபலி நாயகியாக மாறினதும்
ஆம், அது அதுதான் அந்த மூன்றாம் உலக நாடுகளில் அவ்வாறான ஒரு போக்கு இருக்கின்றது. நான் அந்த அந்த தாய்மை பண்பை அவர்களால் தொடர்ந்து கடைபிடிக்க முடியவில்லை. இவை அது இவர்களை பெண்களின் சார்பாளராக எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ள முடியும் என்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு.
ஏற்கனவே அங்கு இருக்கும் சட்டகங்கள் உலக வங்கியின் சுரண்டலை அல்லது உலக வங்கியின் நீட்சியை பேணுவதற்காக ஏற்படுத்தப்பட்டவை. அதில் யார் போய் பொருந்தினாலும் அவர்களால் தனிப்பட்ட ரீதியில் எதுவும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றீர்களா?
ஒரு வகையில் அது உண்மைதான். ஏனென்றால் இங்கே நிகழ்ச்சி திட்டங்கள் நன்கு திட்டமிடப்பட்ட ஒரு வலைப்பின்னலினூடாகத்தான் நடைபெறுகின்றது. இதனை மாற்றுவது மிகவும் கடினமானது. இவர்கள் மட்டும் வந்த இவர்கள் மாற்ற முயலவில்லை. முதலாவது மாற்றுவதும் எவ்வளவு தூரத்துக்கு அது வாய்ப்புள்ளது என்பதனை இவர்கள் மாற்ற முயன்று தோற்றிருந்தால் தான் தெரிந்திருக்கும். ஆனால் இவர்கள் அதனுடன் இயைந்து போனபடியால் நமக்கு அந்த அந்த பணி எவ்வளவு சிக்கலானது என்பது தெரியவில்லை. ஆனால் ஒரு மிகவும் சிக்கலான பணியாகத்தான் இருக்கும் இது.
இலங்கையில் இப்போது ஆட்சியை பிடித்துள்ள என்பிபி அரசு, ஜேவிபி அரசு மதப்பற்றற்றது, இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தது, கஷ்டத்தை வலியை உணர்ந்தது என்றெல்லாம் அவர்களுடைய ஆதரவாளர்கள் இன்றும் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். நீங்கள் குறிப்பிட்ட இந்த பேரினவாதத்தை, மதவாதத்தை வேரறுப்பதில் அவர்களால் ஒரு ஒரு திண்ணிய பாத்திரத்தை ஏற்படுத்த முடியும், ஏதாவது தாக்கத்தையாவது ஏற்படுத்த முடியும் என்று நினைக்கின்றீர்களா?
நான் அவ்வாறு நினைக்கவில்லை. அவர்கள் ஒன்றை செய்வார்கள் என்றால் இப்பொழுது அவர்களுக்கு ஒரு பெயர் ஒன்று அங்கு கிடைத்திருக்கின்றது. ஒன்று எளிமையான ஆட்சி. ரெண்டாவது, தாங்கள் எல்லோரையும் இலங்கையர் என்ற ஒரு ஒரு வரையறையின் கீழ் ஒன்றிணைக்கப் போகின்றோம்.
அது ஜேஆர் காலத்து கோஷம் தானே.
ஆம், அவ்வாறு தான் இருந்தது. ஆனால் அவர்கள் சற்று அதில் சறுக்கி விட்டார்கள். எண்பத்தி மூன்று இன கலவரம் அல்லது அவருடைய பேச்சுக்களினூடாக அவர்கள் தவறிவிட்டார்கள். அந்த அந்த நிலையை இவர்கள் இப்பொழுது போக மாட்டார்கள். அந்த நிலைக்கு எதிர்காலம் எவ்வாறு இருக்கின்றது என்று இப்பொழுது கூற முடியாவிட்டாலும் ஆக குறைந்தது இந்த ஐந்து ஆண்டுகளில் முதல் ஒரு மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளுக்கு அவர்கள் அந்த போக்கு போக மாட்டார்கள். இனச்சிக்கல் மேலும் முரண் அடைவதனை கூடிய அளவுக்கு தவிர்க்க பார்ப்பார்கள். என்றால் அவருடைய நாட்டினுடைய பொருளாதார நிலைமையும் அவ்வாறு இருக்கின்றது. அவ்வாறான ஒரு நம்பிக்கையை கட்டி எழுப்பி தான் இவர் ஆட்சியை பெற்றிருக்கார். ஆகவே இனச்சிக்கலை கூடிய அளவுக்கு முரண்பட வைக்க மாட்டார்கள். ஆனால் இவர்கள் மத சார்பற்ற ஆட்சியெல்லாம் செய்ய போவதில்லை. இவர்கள் கொண்டு வந்த இவர்களுடைய திட்டத்தின்படி கூட பௌத்தத்துக்கு முன்னுரிமை எல்லாமே அவ்வாறு தான் இருக்கின்றது. இவர்கள் கூட பௌத்த பிக்கு ஈவன் என்பிபி கட்சியின் சார்பாக யாழ்ப்பாணத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட புத்த பிக்குவின் கால்கள் அமர்ந்திருந்து அந்த காப்பு கட்டும் சடங்குகள் எல்லாவற்றையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆகவே இவர் மத சார்பற்ற ஆட்சியோ அல்லது இவர்களோடு இடதுசாரி என்பதிலேயே எனக்கு சில கேள்விக்குறிகள் இருக்கின்றது. ஏனென்றால் இட
உங்களுக்கு மட்டுமல்ல, பிரபல ஊடகவியலாளரான பலருக்கும் இந்த கேள்வி இருக்கின்றது.
ஆம், இவர்களுடைய அந்த நீங்கள் இப்பொழுது என்னதான் என்பிபி என்று கூறப்பட்டாலும் இவர்கள் ஜேவிபி தான் அவருடைய முதுகெலும்பு. இந்த ஜேவிபி இந்த ஃபைவ் லெசன்ஸ், ஐந்து பாடங்கள் என்று சொல்லப்படுகின்ற அதை முற்றுமுழுதாக உழைக்கும் மக்கள், அதாவது இலங்கையின் மிக கடுமையான சூழல் உழைக்கும் மக்களாக இருந்த மலையக தமிழர்களுக்கு எதிரானதாக எதிரான பரப்புரைகளை கொண்டுதான் அவர்களுடைய
அவர்களை இந்திய விஸ்தரிப்புவாதிகள் என்று அழைத்தார்கள்.
அவர்களை அழைத்தார். நீங்கள் இதே காலப்பகுதியில் சிங்கப்பூருக்கு
ஆனால் இன்று மனம் மாறி இருக்கிறார்கள். அதே சமூகத்தில் இருந்தானே ராமலிங்கம் சந்திரசேகரன் வந்திருக்கின்றார்.
வந்திருக்கிறார். ஆனால் அவரை இப்பொழுது செய்திருக்கிறார்கள், இப்பொழுது சிலதை செய்வதாகவும் கூறியிருக்கிறார்கள் மலையக தமிழர்களுக்கு. ஆனால் கடந்த காலத்தை இவர்கள் இன்னும் தாம் கடந்த காலத்தில் இவ்வாறான ஒரு பிழை விட்டு விட்டோம் என்பதனையோ எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் இப்போ மேற்குலகை கொண்டால் இல்லை, இப்போ மேற்குலகில் ஆப்பிரிக்கர்கள், அதாவது கருப்பினத்தவர்கள் அங்கிருந்து கொண்டு இங்கே அடிமைகளாக நடாத்தினார்கள்.
விமர்சனம், சுய விமர்சனம் என்பதனை இவர்கள் மறந்துவிட்டார்கள்.
அதனை அவர்கள் ஒரு வகையில் ஏற்றுக்கொள்கிறார்கள். அது நீங்கள் பார்க்கலாம், பல விளையாட்டுப் போட்டிகள், பல நிகழ்வுகள் முழங்கால் நின்று கூட வெள்ளை இன மக்கள் அவர்களிடம் மன்னிப்பு கோரியிருந்தார்கள். கருப்பினத்தவர்கள் இவ்வாறு நடாத்தியதற்கான மன்னிப்பு கோரியிருந்தார்கள். இவ்வாறு அவ்வாறு முழங்கால்கள் எல்லாம் நிற்க வேண்டும் என்று இல்லை. ஆக குறைந்தது இதனை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ள வேண்டும். நாங்கள் கடந்த காலத்தில் இவ்வாறான தவறுதல்களை விட்டிருக்கின்றோம் என்றதை கூட இவர்கள் வெளிப்படையாக அந்த கடந்த கால பக்கங்களை அப்படியே ஒதுக்கி விட்டு தான் இவர்கள் மேற்கொண்டு செல்ல வழிக்கிடுகிறார்கள். இது எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும் என்ற ஒரு இவர்களுக்கே நாளைக்கு ஒரு சிக்கல் வந்து இப்பொழுது மக்களுடைய நன்மதிப்பு இன்னும் இவர்களுக்கு குலைய தொடங்கவில்லை. இன்னொரு ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு குலையுமா என்பது இவர்கள் நாடு மிகப்பெரிய ஒரு பொருளியல் சிக்கலை எதிர்நோக்காத வரை இவர்கள் இவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்க போவதில்லை. ஆனால் இதே நிலைமை மூன்று ஆண்டுகளுக்கு பின்னரும் இருக்குமா? அடுத்த தேர்தலை நோக்கி போகும்போது இவர்களுடைய இதே மதிப்பு அங்குள்ள மக்களிடம் இல்லாமல் போகும் இடத்து இவர்கள் எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள் என்பதை நாம் இப்பொழுது எதிர்வு கூற முடியாது. ஆகவே இவர்களை இடதுசாரி என்பது ஒப்பீட்டு ரீதியில் நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். சிங்களவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இடதுசாரிகள் தான். ஏனென்றால் இப்பொழுது இருக்க முன்னர் ஆட்சி செய்த ஐக்கிய தேசிய கட்சியோ அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோடு ஒப்பிடும் இடத்து இவர்கள் இடதுசாரி. ஆனால் இடதுசாரிகளுக்குரிய இடதுசாரிகள் மதத்திலிருந்து விலகி இருப்பதுதான் இடதுசாரிகளுக்குரிய முதன்மையான பங்கு, மக்களாட்சிக்குரிய முதன்மையான பங்கு தான் இடதுசாரிகள்.
ஜனநாயகவாதிகளுக்குரிய
அதனை இன்னும் கூடுதலாக மதங்களிலிருந்து விலகி இருப்பது என்பது அவர்களுக்கு தனிப்பட்ட மத நம்பிக்கை இருக்கக்கூடாது என்பது அல்ல, அது எப்படியும் இருக்கலாம். ஆனால் ஆட்சியிலிருந்து மதத்தை தூக்கி வைத்திருக்க வேண்டும். அப்போ அவ்வாறு தூக்கி வைப்பதாக இருந்தால் பௌத்தமும் தான் அதனூடாக வந்திருக்கும். ஆனால் அவர் பௌத்தத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்கின்றார்கள். அவருடைய செயற்பாடுகளும் அவ்வாறு தான் இருக்கின்றது. ஆகவே ஆகவே தான் எனக்கு அந்த ஐயம் இருக்கின்றது. இவர்களை இடதுசாரிகளாக
எனது இறுதி கேள்வியாக, நீங்களே குறிப்பிட்டபடி இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு இன ஒடுக்குமுறை என்ற கொடுவாளை இந்த புதிய அரசு எடுக்க மாட்டாது என்று எதிர்வு கூறுகின்றீர்கள். அப்படியானால் தையிட்டி விவகாரம், குருந்தூர்மலை விவகாரம் போன்ற ஆக்கிரமிப்புகளிலிருந்து மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று நம்புகின்றீர்கள்?
பெருமளவுக்கு ஏற்கனவே நடந்த இழப்புகளை சரி செய்ய இந்த அரசு முன்வராது. ஆனால் இந்த அடுத்து வரும் ரெண்டு ஆண்டுகளுக்காவது புதிய பாதிப்புகளை, அதாவது புதிதாக இப்போ தையிட்டியில் ஏற்பட்ட விகாரை மாதிரி இன்னொரு இடத்தில் புதிய ஒரு விகாரையினை உருவாக்குவதற்கோ அல்லது தொல்லியல் துறையினரால் புதிய ஒரு இடத்தினை கையகப்படுத்துவதற்கோ இப்பொழுது இவர்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ஏற்கனவே ஏற்பட்ட இழப்புகள் ஏதாவது ஒன்றிலிருந்து இவர்கள் என்னென்னா இந்த சிங்கள பேரினவாதம் நேரத்துக்கு ஏற்றபடி முகமூடி அணிந்து கொள்ளும். ஆகவே அவர்கள் அவ்வாறு ஒரு சிக்கல் இப்பொழுது பெரிய அளவில் ஒரு குரல் எழுந்தால் கூட அங்கிருக்கின்ற சிங்கள இனவாதிகளை தூண்டி அதனை கொண்டே தமிழர்களை சாக்கு போக்கு சொல்ல வைக்கின்ற தமிழர்களே சாக்கு போக்கு சொல்வார்கள், அங்கே பாருங்கள் அவர்கள் என்ன செய்வது, அவர்களுக்கு எதிராக இவ்வளவு கூக்குரல் இருக்கிறது, ஆகவே நாங்களே விட்டு விடுவோம் என்று தமிழர்களையே ஒத்துக்கொள்ள வைப்பார். இவ்வாறான ஒரு நடைமுறையை காலங்காலமாக சிங்கள பேரினவாதம்.
அதற்காகத்தான் ஆளுநர்களையும் அமைச்சர்களையும் தேடி பிடித்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றீர்களா?
ஆமாம், ஆளுநர்களே அவ்வாறாக நாங்கள் மெச்சி விய வியந்து போற்றுகின்ற ஆளுநர்களே அவர்களுக்காக அவ்வாறு வாதாடுவார்கள், எமக்கு புத்தி சொல்வார்கள் இவ்வாறு நடக்கின்றது. இது ஒரு திட்டம். இந்த திட்டத்தின்படி அவர்கள் அவ்வாறு தான் இந்த முதல் மூன்று ஆண்டுகளையாவது அவ்வாறு தான் கொண்டு செல்வார். ஆகவே நீங்கள் கேட்ட கேள்வியின்படி புதிதாக இந்த சிக்கல்களையும் இப்போதைக்கு அவர்கள் உருவாக்க விட மாட்டார்கள். ஆனால் அதற்கு பின்னர் நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பது அவர்களுடைய மதிப்பு அந்த நேரத்தில் எவ்வாறு இருக்கின்றது. தனிய எளிமையை மட்டும் வைத்துக்கொண்டு இவர்களால் எவ்வளவு தூரம் அந்த செல்வாக்கு, இப்பொழுது இருக்கின்ற செல்வாக்கினை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பது பல கூறுகள் தாங்கி இருக்கின்றது.
தொல்லியல் துறையால் வந்த தொல்லைகள் தொல்லைகளாக நீடிக்கும். எதிர்வரும் மூன்று வருடங்களுக்கேனும் தொல்லியல் துறையால் புதிய தொல்லைகள் வராது என்று ஆறுதல் தந்தீர்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றிகள், வணக்கங்கள்.
நன்றி, வணக்கம்.